ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், வெற்றி மேல் வெற்றியை குவித்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நாளைக்கு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சர்வ அமாவாசை. நாளைக்கு ஜனவரி மாதம் வருகின்ற முதல் அமாவாசை ரொம்பவும் நல்ல நாள், சர்வ அமாவாசை. அதாவது இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்களாம் அமாவாசையில் பண்ணுவாங்க. அதேமாதிரி வீடுக்கு வந்து மாறுவாங்க இல்லைங்களா, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுவாங்க இல்லைங்களா, அவங்களாம் அமாவாசை அன்னைக்கு மாறுவாங்க. அதேமாதிரி வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க அமாவாசையில் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி நிலம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, நிலம் வந்து அந்த கிரயம் பண்ணுவாங்கல்ல, அதுவும் அமாவாசை அன்னைக்கு பண்ணுவாங்க. எதுக்குன்னா அமாவாசைக்கு அடுத்தது ஃபுல்லாக வளர்பிறை. ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து அந்த வளர்பிறையில் வந்து அதோடைய வளர்ச்சி வளர்ந்துக்கினே வரும். அதுதான் அதுக்கான அர்த்தம், சரிங்களா? எல்லாமே ஏறுமுகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த அமாவாசை அன்னைக்கு இதெல்லாம் வீடு கிரக பிரவேசம் பண்ணுறது, வீடு மாறுறது, வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, வீட்டுக்கான இடம் வாங்குறது, நிலம் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கும்போது அதுக்கான அட்வான்ஸு இல்லை கிரயம் எழுதுறது, இந்த மாதிரி இதெல்லாமே இந்த அமாவாசையில் அன்னைக்கு எதுக்கு செய்கிறாங்கன்னா, அதுக்கடுத்து ஃபுல்லாமே வளர்பிறை, அது வந்து ஏறுமுகமாகவே இருக்கும், சரிங்களா? அது என்றைக்குமே அது வந்து நஷ்டம் வராது, இறங்குமுகமாக மாறாது. அவங்களுடைய வாழ்க்கை வந்து அன்னன்னைக்கு அதுக்கடுத்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகும். எப்படி ஒரு விதையிலேருந்து ஒரு செடி வந்து செடி மரமாகுதோ அந்த மாதிரி அது ஒரு மரமாகி கற்பக விருட்சமாகிட்டே போகும். அதனால தான் இந்த அமாவாசை அன்னைக்கு இப்படி எல்லாருமே பண்ணுறது. அதனால தான் நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில், சரிங்களா, அந்த 2024ன்றது அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு நேரம் அது, சரிங்களா? அந்த 2024ன்றது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மைல்கல், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை. ஏன்னா 9வது இடத்துல குரு பகவான் இருக்கார், சரிங்களா? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், சரிங்களா? இத்தனைக்கும் சொந்தமான குரு பகவான் உங்களுக்கு 9வது இடத்துல இருக்கார். ஓடி போனவனுக்கு 9வது இடத்துல குருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட குரு பகவான் சிம்ம ராசியான உங்களுக்கு 9வது இடத்துல இருக்காரு. இந்த அதே மாதிரி வர மே மாதம் வந்து 10வது இடத்துக்கு மாறுறாரு. 10வது இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு நன்மை தான். இப்போ அந்த 9ல என்ன நன்மையோ அதே நன்மை தான் 10வது. அதுக்கு தகுந்த தகுதி, அதுக்கு தகுந்த திறமையை, அதுக்கு தகுந்த துணிச்சலை, அதுக்கு தகுந்த வேலைகளை நீங்கள் வந்து உங்களை பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி உங்கள் வேலையில் நீங்கள் ஈடுபடுத்திக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எதில் இறங்கினாலும் சரிதான், எதில் இறங்கினாலும் நீங்கள் பெரிய ஆள், சரிங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் நினைக்கலன்னா பெரிய ஆள் கிடையாது. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு 3 வருஷம்லாம் உங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் நான் எந்த முயற்சியுமே பண்ணலாமா, நான் ஏதோ வேலைக்கு போகிறேன் வரேன்னா நீங்கள் நார்மலாக தான் இருப்பீங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. அதே மாதிரி நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு வேறு லெவலில் போவீங்க. அந்த அளவுக்கு அனைத்திலும், அதாவது ஒரு சிம்மராசிக்கார பையனுக்கு வந்து ஒன்பதாவது இப்போ இந்த குரு இந்த வருஷம் நடந்தது தான், சரிங்களா? இப்போ 9ல் குரு. அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு வேலை பார்க்க போயிருக்கிறான், சரிங்களா? வேலை பார்க்க போயிருக்கிறான். எல்லாம் ஒரு 20 வயசு பையன்னு வச்சுக்கலாம். அந்த வீட்டில் அந்த வீட்டு ஓனரோட பொண்ணு வந்து டாக்டருக்கு படிக்குது, MBBS படிக்குது. அந்த பொண்ணை வந்து காரில் கொண்டு போய் விட்றது, கூட்டின்னு வந்து விட்றது எல்லாம் இவன் இந்த பையனோட வேலை தான். இந்த பையனுக்கு வந்து அப்பா அம்மாவே கிடையாது, ஒரு வீடு மட்டும் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த வீட்டில் வந்து ஒரு வீட்டு வேலை செய்கிற பையன் தான் அவன். அப்போ வந்து அந்த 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 வீட்டோட பெண்ணை வந்து MBBS படிக்க வைக்கிறதுக்காக வந்து காலேஜில் கூட்டு போய் விட்றது, கூட்டாந்து விட்றது, அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் கவனிக்கிறது, இந்த மாதிரி இருந்திருக்கிறான். ஆனால் நாளடைவில் அது ரெண்டு பேரும் காதலாக மாறி போச்சு. காதலாக மாறி அந்த பெண்ணே வந்து அவனை கூட்டு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டுது. நாளடைவில் வீட்டுக்கு தெரிய வரும் கல்யாணத்தையே பண்ணி வச்சுட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, மிகப்பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, வந்து MBBS படித்த பொண்ணு, இவன் 10வது படிச்சுட்டு அப்பா அம்மா இல்லைன்றதால சரி இதுக்கு மேலே நம்ம ஏதாவது நம்ம என்ன சொல்கிறது, நம்மளுடைய வேலைக்கு நம்ம எதாவது பார்த்துக்கணும், இதுக்கு மேலே நம்மளால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு வேலைக்கு போனவனுக்கு ஒரு வந்த ஒரு யோகம் தான் இது. எதுக்கு சொல்கிறேன்னா, 9வது இடத்துல குரு. அதுக்காக வந்து நான் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அது பெரிய விஸ்வரூபமாக மாறும், அசுர வளர்ச்சி அடையும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சூப்பராக வரும். தோல்வின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. தைரியம் ரொம்ப வேணும். சிம்மராசிக்காரங்க வந்து நீங்கள் பிறவிலேயே ஒரு தைரியம் கூட உள்ளவங்க தான். ஆனால் நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சிங்களா, உங்களை அடிச்சுக்க யாராலுமே முடியாது, சரிங்களா? அதாவது இப்போ இந்த நடிகர் ரகுவரன் இருக்கார் இல்லைங்களா, அவர் எப்படி இருப்பார்? மெலிசா வட வடன்னு இருப்பார். அவர் என்ன பெரிய பைல்வான் மாதிரியா இருப்பார். ஆனால் அவர் ஒரு பெரிய மிகச்சிறந்த வில்லன்னா அவர் தான் சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். ஏன்னா அப்படி வந்து அவர் மிரட்டுவார் எல்லாரையுமே. ஓ, இந்த படத்தில் யாரா அது, யார் வில்லன், ரகுவரன், அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலி. அப்படிப்பட்ட திறமைசாலி. நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ரஜினிகாந்துங்க, நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரகுவரன், சரிங்களா? எல்லா திறமையும் உள்ள ஒரு அதிர்ஷ்டமான ராசி தான் சிம்ம ராசி. 12 ராசிலேயே நம்பர் 1 ராசியே சிம்ம ராசி தாங்க. அதாவது என்னுடைய அனுபவத்தில் நான் படித்த காலேஜில் ஒருத்தன் வெட வெட வெடவடன்னு இருப்பான். சிம்ம ராசிக்கார பையன் தான் அவன். வெட வெட வெடன்னு ஒரு மெலிசாக இருப்பான். அவனை பார்த்தாலே ஒரு ரொம்ப மெலிசாக இதாக இருந்தாலே அவனை கொஞ்சம் அலட்சியப்படுத்துவானுங்க தெரியுங்களா? கொஞ்சம் நல்லா பாடியாக ஒரு ஸ்ட்ரென்த்தாக ஒரு போல்டாக இருக்கிறவங்ககிட்ட அவனும் வந்து கிண்டல் பண்ண மாட்டான், கேலி பண்ண மாட்டான். ஆனால் இவன் மெலிசாக வெட வெடன்னு இருப்பான். இவனை எல்லாருமே அந்த சீனியருங்களும் சரி, இவன் வருஷத்தில் இவனோட இயரில் படிக்கிறாங்க இல்லைங்களா, இவன் கூட படிக்கிறானோ இல்லையா, அவன்களும் இவனை ஒரு அலட்சியமாக இது பண்ணுவாங்க. டேய் வாடா அப்படி போடா அப்படின்னு சொல்லி அவனை ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. அவனும் பயந்துக்குன்னு ரொம்ப இருப்பான். சரி நான் அடிச்சு போட போகிறானோன்ற மாதிரி பயந்துன்னு இருப்பான். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த காலேஜில் ஏதோ ஒரு கேம்புக்காக அந்த மெலிசா இருக்கான் இல்லைங்களா, அவன் ஊருக்கு வந்து அந்த காலேஜில் இருக்க பசங்க எல்லாமே போயிருக்காங்க, சீனியர் ஜூனியர் எல்லாமே போயிருக்கானு அங்கே.
போனால் அங்கேயும் போய் இவனை அதே மாதிரியே ட்ரீட் பண்ணியிருக்கானோ. ட்ரீட் பண்ணால் அவனுக்கு ஒரு தைரியம் வந்தது. என்னடா இது என் ஊர், என் வீடுந்தோ அந்த தெருவில் தான் என் வீடு இருக்குது, என் வீட்டு பக்கத்துலேயே வந்து இவன் அந்த மாதிரி இது பண்ணுறான்லே, இவனில் வந்து நான் விட்டேன்னா எனக்கு இது என்னை விட கோழை யாருமே கிடையாதுன்னு இவன் வந்து உடனே அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்து அவனை மிரட்டிட்டான். எல்லாரையும் மிரட்டிட்டான். அந்த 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 மெலிசா இருக்க பையன் எல்லாரையும் மிரட்டிட்டான். மிரட்டினதும் இவங்கெல்லாம் மிரட்டுறதுல அடிச்சேப்டானோ. அதாவது அந்த லோக்கல் ஆள் இவனுக்கு தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவனெல்லாம் கூப்பிட்டு வந்து இவனோட சீனியருங்களை இவன் கூட படிக்கிற பசங்களெல்லாம் மிரட்டி அடிச்சே விட்டான். அடித்த பிறகு காலேஜில் வந்த பிறகு அதே கெத்தோட இருக்கான். அப்புறம் இவனை பார்த்து எல்லாமே பயந்துட்டாங்க. அதுக்கடுத்து இவன் பெரிய ஆள், காலேஜில் இவன் தான் நம்பர் 1 ரவுடி. அந்த மாதிரி தன்னுடைய திறமையை வந்து அவன் வந்து வளர்த்துக்கிட்டான். எதுக்கு சொல்கிறேன்னா, தைரியம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? தைரியம் தான் உங்களை பெரிய ஆளாகும். அதுக்கடுத்தது வந்து ஏதாவது அந்த காலேஜில் ஒரு பிரச்சனைனா அந்த பையன்கிட்ட தான் போய் சொல்லுவாங்க. அவன் மெலிசா இருப்பான், ரகுவர மாதிரியே இருப்பான். எனக்கு அவனை பார்த்தா ரகுவரன் ஞாபகம் தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு டே இங்கே வாடானா ஓடியாந்து கேட்பான், என்னங்க என்ன சார் அப்படின்னுவான். அந்த மாதிரி ஒரு பையன் அவனுக்குள்ளே இருக்கிற அந்த தைரியத்தை வளர்த்தான், நம்பர் 1ஆக மாறினான். அந்த காலேஜில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வாத்தியாருங்க கூட கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதப்பா அப்படின்னு அவனை கூப்பிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்பாங்க. சரிப்பா இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதப்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு எல்லாரும் தெரிகிற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் ஆகிட்டான் அவன் காலேஜில். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க அப்படிப்பட்ட தகுதி வாய்ந்தவங்க, சரிங்களா? அதுக்காக உங்களை போய் நான் ரவுடிசம் பண்ணுங்கன்னு சொல்ல, எந்த துறையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணால் நீங்கள் தான் நம்பர் 1. அதுதான் சொல்கிறேன். அதாவது ஒரு மலை அப்படியே இருக்கும், சரிங்களா? அது கோவம் வந்துன்னா தான் அது எரிமலையாக வெடிக்கிறது. அந்த மாதிரி ஒரு எரிமலை நீங்கள், சரிங்களா? எரிமலையாக வெடிக்கணும் உங்கள் வாழ்க்கையில். 2024ன்றது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு வருஷம். லாட்டரி யோகம். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, லாட்ரி சீட்டு வாங்கினா நமக்கு லாட்ரி யோகம் வந்து அப்படி இருக்கும், 1 கோடி 5 கோடி 10 கோடி அந்த மாதிரி நீங்கள் செய்கிற தொழிலானது லாட்டரி யோகத்துக்கு சமமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வரும். கடந்த காலத்தில் வந்து ஏதாவது ஒரு சில தொழிலெலாம் பண்ணி நீங்கள் தோற்றுருக்கலாம். அந்த சனி வந்து உங்களுக்கு 6வது இடத்துல இருக்கும்போது. ஆனால் இப்போ 7வது இடத்துக்கு வந்துட்டார். நீங்கள் நினைக்கிற அத்தனை இதுலேயும் லாபத்தை கொடுப்பார், பன்மடங்கு கொடுப்பார். அதேமாதிரி குரு 9வது இடத்துல, ராகுவும் கேதுவும் அசுர கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்குது. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி தைரியம் ரொம்ப முக்கியம். சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு வேளை வந்து இல்லைப்பா, சில பேர் வந்து அவங்களுடைய சூழ்நிலை, சரிங்களா? தைரியம் ரொம்ப முக்கியம். பெரிய ஆளாக இருக்கணும்னா பல விதத்தில் உங்களுக்கு வந்து மிரட்டல்கள் வரும், சில இதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் சட்டையே பண்ணாதீங்க, போயிட்டே இருக்கணும், சரியா? அவன் 2 மாதிரி சொல்லி பார்த்துட்டு அவன் வேலையை பார்த்துட்டு அவன் போயிடுவான். நீங்கள் பயந்தீங்கன்னா தான் திரும்ப திரும்ப வருவான், சரிங்களா? தைரியம் ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த தைரியம் உங்ககிட்ட பிறவி குணம் அது, சரிங்களா? ஒருவேளை சில பேர் சில கொஞ்சம் பயந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம், பயந்து இருக்கீங்கன்னா தைரியத்தை வளர்த்துக்கோங்க, சரிங்களா? மலையை பெரட்டக்கூடிய திறமை வந்தவங்க நீங்கள். அதே மாதிரி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து யார் வந்து உங்களை பற்றி நெகட்டிவாக பேசுனாலும் அதை வந்து காது கொடுத்தே கேட்கக்கூடாது, சரிங்களா? ஒரு சிம்மராசிக்கார பையன் அவன் சின்ன வயசுலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் யாருமே வந்து அவனை வந்து பாசிட்டிவாக சொன்னது கிடையாதான். நீ வந்து ஏன்னா கொஞ்சம் படிக்க மாட்டான்னு வச்சுக்கோங்க, படிக்க மாட்டான்னா பசங்க கூட சேர்ந்து சுற்றிடுவான். அது எப்படின்னா அவன் கூட ஒரு 4 பசங்க, அந்த 4 பசங்க படிக்க மாட்டான். அவனெல்லாம் கொஞ்சம் ஏழை வீட்டு பசங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அவன் அதாவது ரொம்ப இல்லாத வீட்டு பசங்க அவங்கெல்லாம், அதனால படிக்க மாட்டான். இவன் கொஞ்சம் கொஞ்சம் வசதி உள்ள பையன்னு வச்சுக்க, இவனும் அவனை கூட சேர்ந்ததால இவனும் படிக்க மாட்டான். படிக்காததால வந்து இவனை மட்டும் கார்னர் பண்ணி, நீ எப்படியாப்பட்ட உங்கள் குடும்பம் எந்த அளவுக்கு ஒரு வசதியான குடும்பம், நீ ஏன் படிக்க மாட்டே, நீ அப்படி போடுவ இப்படி போடுவ, உங்கள் குடும்பத்துக்கான தகுதி உங்கள்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது, கிளாஸை கட்டி அடிப்பான். அவனை கூட சேர்ந்துக்கினா அவனை கிளாஸை கட்டி அடிக்கிறான்னா இவனை கூட்டுக்கிட்டு போகிறதே அவனுங்க தான் கட்டடிக்க வச்சிருவானா, படிக்க விட மாட்டாங்க. அங்கே போகலாம் அங்கே போகலான்னு சுத்த விட்ருவாங்க. அவனை ஃபெயில் ஆனால் அதை பற்றி அது 10ஓட 11. பட் இவன் ஃபெயில் ஆகிறது வந்து எல்லாருமே வந்து ஒரு இதுவாக ஃபோக்கஸிங்காக பார்ப்பாங்க. நீ ஏன் ஃபெயில் ஆகிற, நீ ஒழுங்காக படிக்க மாட்ட, நீ வந்து நீ நீ எதுலையுமே இது பண்ண மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில் என்ன ஆச்சுன்னா, இவன் வந்து அவனோட முயற்சியிலே படித்து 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 கடைசியில் அந்த 10வது முடிச்சுட்டு வரும்போது இவன் கூட படித்த ஒருத்தன் சொன்னான், அவன் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டான், டேய் இந்த மாதிரிடா நான் ஏ குரூப் படிக்க போகிறேன், நீ படிக்காத, உன்னால் முடியாது, நீ டிஇஎஃப் அந்த மாதிரி படிச்சுட்டு போ அப்படின்னு அவன் கூப்பிட்டு சொன்னான். அதுக்காகவே இவன் ஏ குரூப் எடுத்து படித்து பாஸ் பண்ணிட்டு வந்து இன்றைக்கி இவன் பெரிய லெவலில் இருக்கிறான். சரிங்களா? அந்த அந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தான் பார்த்தீங்களா, அவன் ஒரு பொட்டி கடை தான் வச்சுருந்தான். அதை வந்து இவன் என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி என்னை வந்து அலட்சியமாக பேசினான் அவன், இன்றைக்கி வந்து அந்த கிளாஸ்லேயே நான் தான் நம்பர் 1, இன்றைக்கி வந்து சென்னையில் நான் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், லட்சத்துக்கு மேலே நான் சம்பளம் வாங்குறேன், யாருமே வந்து அந்த அளவுக்கு வந்தது கிடையாது. அந்த அந்த என்னை கூட்டு சொல்லிட்டு போனானே அவன் ஒரு பொட்டி கடை வச்சுருந்தான், அது அவன் தான் என்ன அடையாளம் பார்த்து கண்டுபிடிச்சான் தவிர அவனை எனக்கு அடையாளமே தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னான். எதுக்குன்னா சிம்ம ராசிக்காரங்க உங்களை மட்டும்தான் நம்பணும், உங்கள் முயற்சியை மட்டும்தான் நம்பணும். அடுத்தவன் வந்து 1000 நெகட்டிவ் ஏவுகணைகளை உங்க மேலே வீசுவான், அதெல்லாம் நீங்கள் கன்சிடரே பண்ணக்கூடாது. உங்களை நீங்கள் வந்து அதெல்லாம் உரமாக பயன்படுத்தணும். உங்களை ஓ என்னை இப்படி சொல்கிறேன் நான் என்ன ஆகி காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி எப்படி வந்து ஒரு கல் வந்து அது எத்தனை முறை உளியடி வாங்குதோ அப்போ தான் அது நல்ல சிற்பமாக மாறும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு நல்ல ஒரு உளியடியாக மாற்றிட்டு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு சிற்பமாக நீங்கள் மாறி காட்டணும். அதே மாதிரி உங்களை விதை மாதிரி போட்டு மண்ணை போட்டு 3 நாள் முளைச்சி விருட்சமாக மரமாக நீங்கள் மாறி காட்டணும். அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் நம்பணும். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா யாரையுமே நம்பக்கூடாது. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை சார்ந்த பிரச்சனை, காதல்லையாக இருக்கட்டும், அதே மாதிரி பெரிய பண விஷயம், இந்த பெரிய பெரிய இந்த முக்கியமான ஒரு அதிகமான பணம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து யாருமே நம்பக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸுங்களையும் நம்பக்கூடாது. நீங்கள் தான் எதாக இருந்தாலும் முடிவு பண்ணணும். அவன் அதை சொல்கிறான் இதை சொல்கிறான்னு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நாளைக்கு அதில் தோல்வின்னு ஒன்று வந்துன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. சரிங்களா? இப்போ நீங்களே ஒரு பொண்ணை காதலிக்கிறீங்க, உன் ஃப்ரெண்டு சொல்லுவான் டேய் வேணாடா வேணாடா வேணாடான்னுவான். சரி அவன் தான் சொல்லிட்டான்ட்டு வேணான்ட்டு போயிடக்கூடாது. ஏன்னா அப்படி கொஞ்சம் கேட்குற ஆள் நீங்கள், அதை பண்ணக்கூடாது. வேணுமா வேணாமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? அவன் சொல்லிட்டு போயிடுவான். நாளைக்கு வந்து அந்த பொண்ணே வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டுன்னு வச்சுக்க, அதனால் வர வலி உங்களுக்கு தான், அவனுக்கு கிடையாது. அவன் சொல்லிட்டு அவன் போயிடுவான். சரிங்களா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுங்களால் உங்களுக்கு நன்மைலாம் வராது, துரோகங்கள் தான் வரும். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் தான் முடிவு பண்ண. முடிவு பண்ணிட்டீங்களா உடனே இறங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதேமாதிரி வில்லுலேருந்து அம்பு எப்படி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது தன்னோட இலக்கு நோக்கி, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி நீங்கள் வந்து மாதம் மாதம் சிவன் கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கணும். உங்களால் முடிஞ்சது, அதாவது 1 லிட்டரோ 2 லிட்டரோ நல்ல சிவன் கோயிலுக்கு அந்த பழமையான சிவன் கோயில். அதேமாதிரி வசதி இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, எப்பயாவது இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு விளக்கே எரியாமலாம் சில சிவன் கோயில் இருக்குல்ல, அந்த சிவன் கோயிலுக்கு உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி நீங்கள் தேடலாம் வேணாம், உங்கள் ஏரியாவில் எந்த சிவன் கோயில் இருக்கோ அதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அந்த கோயிலில் எரியிற வெளிச்சம் அது உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அந்த வெளிச்சம் சரிங்களா, உங்கள் வாழ்க்கையில் வந்துடும். உங்கள் வறுமையை அந்த வெளிச்சம் வந்து விரட்டி அடிச்சிடும். இதுக்கு மேலே வறுமைலாம் உங்களுக்கு வராது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி 2024, 25, 26 அந்த 3 வருஷமும் உங்கள் வாழ்க்கையில் லாட்டரி யோகங்க. இந்த 3 வருஷம் நீங்கள் நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்கன்னா, நீங்கள் இன்னும் எத்தனை எத்தனை 100 வருஷம் ஆனாலும் உங்கள்கிட்ட பணம் வந்து கோடிக்கணக்கில் விளையாடும் சரிங்களா. பணமா அப்படின்னு ஒரு அலட்சியமாக தான் பார்ப்பீங்க தவிர, இந்த வறுமையில் இருந்துன்னா ஐயோ இந்த இதெல்லாம் பணம் வேணுமே, நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னா அந்த மாதிரி ஒரு இதுவே உங்களுக்கு வராது, பயமே வராது. அதே மாதிரி இரவு நேர பயணத்தை தவிர்த்திடணும். எங்கே போய் வந்தாலும் பைக்லேயோ இல்லை கார்லேயோ போய் வந்தால் பகல்லே வந்துடணும், 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும் சரிங்களா. அதேமாதிரி நான் வந்து நைட்டு இங்கேருந்து சென்னைக்கு போகிறேன், இல்லை இங்கேருந்து மதுரைக்கு போகிறேன், இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு போகிறேன் அப்படிலாம் போக இரவு நேர பயணத்தை தவிர்த்திடணும். எப்பயாவது ஒரு டைம் ரொம்ப லாங் டிரைவ்னா பஸ்ஸில் போங்க, காரில் போகக்கூடாது. இரவு நேர பயணத்தை தவிர்த்திடணும். அதேமாதிரி யாரையும் நம்பக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. நான் வியாபாரம் பண்ணுறேன்ட்டு கடன் வாங்குறது, அப்புறம் நான் வந்து திருமணம் பண்ண போகிறேன்னு கடன் வாங்குறது, கடன் வாங்கி பண்ணக்கூடாது. உங்களால் சிம்பிளாக முடிச்சுக்கோங்க, கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா குரு பகவான் உங்களுக்கு அவர் நன்மையே செய்ய மாட்டார். கடன் வாங்கக்கூடாது, கோபப்படக்கூடாது. உங்கள் குடும்பத்தார்கிட்டையும் சரி, வெளியில் எங்கேயா இருந்தாலும் சரி கோவப்படக்கூடாது. அதேமாதிரி உழைக்காமல் இருக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிங்க, வாழ்க்கையில் சூப்பராக வரப்போகிறீங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் உங்களுக்கு ஆல் the பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட மலையை பரட்டக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களும் திறன் வாய்ந்தவர்களும் துணிச்சல் வாய்ந்தவர்களும் சிம்மராசிக்காரங்க. உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற அதிர்ஷ்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.